இரவு பயணத்திற்கு பேருந்தில் ஏறியபோது அன்வரின் மனம் மூன்று நாள் விடுமுறையின் மகிழ்ச்சியாலும் வீட்டாரை பார்க்கும் ஆவலாலும் நிறைந்திருந்தது. பையின் பாரத்தை தோளிலிருந்து இறக்கி பேருந்து இருக்கையில் சாய்ந்து உட்கார்ந்தவுடன் அவனது மனம் நகரத்தின் பரபரப்பிலிருந்து கிராமத்தின் அமைதிக்கு பறந்து செல்லத் தொடங்கியது. அதிகாலை ஐந்து மணிக்கு பேருந்திலிருந்து இறங்கி காற்றும் வெளிச்சமும் இல்லாத பாதையில் நடந்து வீட்டிற்கு செல்லும் பாதையில் திரும்பிய போது அவனுக்கு ஒரு நிம்மதி தோன்றியது. காலை எட்டு மணிக்கு மேல் வீட்டை அடைந்த போது வாசலில் ஒரு அசாதாரணமான அமைதி நிலவியது. கதவை திறந்து உள்ளே நுழைந்தவுடன் வாசலில் ஒரு கூட்டம் இருப்பதை பார்த்தான். எல்லோருடைய முகத்திலும் ஒருவித மந்தமான தோற்றமும் ஏதோ முக்கியமான நிகழ்வு நடந்ததற்கான தீவிரமும் இருந்தது. வெளியிலிருந்து யாரும் இல்லை, எல்லோரும் சொந்த குடும்பத்தினர் மட்டுமே. இந்த ஊரில் பிரபலமான ஒரு கூட்டு குடும்பம் அவர்களுடையது. அன்வரின் தந்தை அகமத் ஹாஜி இறந்து ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனாலும் அந்த பெரிய வீட்டின் ஒழுங்குகளுக்கு எந்த மாற்றமும் வரவில்லை. அன்வரின் தாய் கதீஜா உம்மா. மூத்த மகன் அன்வர் வங்கி அதிகாரி. மனைவி பாத்திமா இல்லத்தரசி. மகன் அர்ஷத் பிளஸ் டூ மாணவன். மகள் ஆயிஷா பத்தாம் வகுப்பு. இரண்டாவது மகன் ரஷீத் கல்லூரி விரிவுரையாளர். மனைவி செரீனா ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிபவர். ஒரே மகன் நதீம் ஆறு வயது. இளைய மகன் சமீர் தொழிலதிபர். மனைவி சுமையா ஐந்து மாத கர்ப்பிணி செவிலியர், இப்போது விடுப்பில். அன்வர் வீட்டிற்கு நுழைந்த போது கதீஜா உம்மா ஏதோ பேசிக் கொண்டிருந்தார். அவரது வார்த்தைகளில் வழக்கமில்லாத ஒரு கடுமை இருந்தது. ரஷீதின் மனைவி சரீனாவும் அங்கு இருந்தாள். முகத்தை கருத்து ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். அன்வரை பார்த்தவுடன் எல்லோருக்கும் ஒரு நிம்மதி தோன்றியது. ஆனால் பாத்திமாவை பார்த்தவுடன் அன்வரின் மனம் ஒரு கணம் துடித்தது. அவளது கண்களில் இருந்து ஒழுகிய கண்ணீரை அவள் சேலையின் தலைப்பால் துடைத்து ஒரு புன்னகையுடன் நின்றாள். சுற்றி நின்றவர்கள் எல்லாம் மௌனமாக தலை குனிந்து நின்றனர். ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தும் இதுவரை பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படவில்லை என்பது அன்வருக்கு எப்போதும் ஒரு ஆறுதலாக இருந்தது. ஆனால் இந்த காட்சி அவனை மிகவும் அசௌகரியப்படுத்தியது. அப்பா வந்துட்டாரு. ஆயிஷா ஓடி வந்து அன்வரை கட்டிப்பிடித்தாள். அவளது குரலில் வழக்கமான குதூகலம் இல்லை, ஒருவித துக்கம் கலந்திருந்தது. என்ன எல்லோரும் வாசலில் கூடி நிற்கிறீர்கள்? ஏதாவது பிரச்சனையா? அன்வர் கேட்டான். பிரச்சனை ஒன்றுமில்லை மகனே. கூட்டு குடும்பமாக இருக்கும்போது சில பேச்சுக்கள் இருக்கத்தான் செய்யும். நீ வந்து கால் நோகாமல் உள்ளே போய் குளி. கதீஜா உம்மாவின் குரலில் கோபம் முழுமையாக மறையவில்லை. அன்வர் குளித்து வெளியே வந்தபோது குழந்தைகள் அவன் கொண்டு வந்த பொருட்களை பிரித்து பார்த்து கொண்டிருந்தனர்.
மிட்டாய் சாப்பிட்டுக் கொண்டே ஆயிஷாவும் அர்ஷத்தும் அன்வரின் அறைக்கு வந்தனர். காலையில் என்ன பிரச்சனை? அன்வர் அவர்களிடம் கேட்டான். அர்ஷத் பதிலளித்தான். உம்மா காலையில் எழுந்திருக்க தாமதமாகிவிட்டது. அதனால் நதீமுக்கு பள்ளி பேருந்து கிடைக்கவில்லை. இதனால் சரீனா அத்தைக்கு நாளை விடுப்பு எடுக்க வேண்டி வரும். இதற்காக உம்மா பாத்திமாவை திட்டினார். உம்மாவுக்கு கேட்டவுடன் கண்ணீர் வரும் அர்ஷதின் வார்த்தைகளில் உம்மாவின் மீதான பாசம் நிறைந்திருந்தது. அன்வர் ஒன்றும் பேசவில்லை. விஷயங்களின் நிலை அவனுக்கு புரிந்தது. ஆனால் இரவு பதினொரு மணிக்கு பாத்திமா அறைக்கு வந்தபோது அவள் அவ்வப்போது மொபைலில் நேரத்தை பார்ப்பதை அன்வர் கவனித்தான். அடுத்த நாள் என்னவாகுமோ என்ற பயம் அவளது கண்களில் தெரிந்தது. அதிகாலையில் எழுவதற்கு அவள் அலாரம் கூட வைக்கவில்லை. அடுத்த நாள் அதிகாலை சரியாக ஏழு மணிக்கு பாத்திமாவே நதீமை தயார் செய்து பள்ளி பேருந்தில் ஏற்றினாள். ரஷீதும் சரீனாவும் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தனர். காலை உணவு உண்ண எல்லோரும் ஒன்றாக அமர்ந்தபோது அன்வர் ஒரு விஷயத்தை உணர்ந்தான். மைனஸ் இந்த பெரிய குடும்பத்தின் முழு பாரமும் பல ஆண்டுகளாக ஃபாத்திமா தனியாக சுமந்து வந்திருக்கிறாள். மற்றவர்களுக்கு அவர்களது வேலைகளும் பொறுப்புகளும் இருக்கும்போது வீட்டு வேலைகளைப் பற்றி அவர்கள் சிந்திக்கவே இல்லை. பல ஆண்டுகளாக எல்லோருடைய காரியங்களையும் பார்த்து அவர்களது மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் கூடவே இருந்து பாத்திமா தனது எல்லா கனவுகளையும் மறந்துவிட்டதை அவன் நினைத்தான். அவள் எதற்கும் புலம்பியதில்லை. அந்த நிஷ்கலங்கமான அலட்சியம் அவனை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கியது. அன்வர் முடிவு செய்தான், மைனஸ் விஷயங்கள் மாற வேண்டும். இது பாத்திமாவின் மட்டும் பொறுப்பு இல்லை. அத்தியாயம் இரண்டு. ஒரு மாத விடைபெறுதல். அன்வரின் வார்த்தைகள் முதலில் யாரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கவில்லை. ஆனால் அவனது குரலில் இருந்த உறுதியை கேட்டவுடன் எல்லோருக்கும் ஒரு உள்ளுக்குள் கலக்கம் ஏற்பட்டது. காலை உணவு முடிந்து எல்லோரும் வழக்கம் போல பேசிக் கொண்டிருந்த போது அன்வர் ரஷீதிடமும் சரீனாவிடமும் கூறினான். ரஷீத், சரீனா, இனிமேல் சமையலறை வேலைகளை பார்க்க பாத்திமாவை தொந்தரவு செய்ய வேண்டாம். உங்கள் மகனின் காரியங்களை நீங்களே பார்க்க வேண்டும். ரஷீதின் முகமும் சரீனாவின் முகமும் ஒரு கணம் வெளுத்தது. கல்லூரி விரிவுரையாளரான ரஷீத் அன்வரிடம் வாக்குவாதம் செய்ய முயலவில்லை. ஆனால் சரீனாவின் முகத்தில் அன்வரின் மீது இருந்த கோபம் தெளிவாக தெரிந்தது. பல ஆண்டுகளாக பாத்திமா தனியாக செய்து பழகிய வேலைகள் அவளுக்கு ஒரு உரிமையாக தோன்றியது. அன்வர், எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வேலைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. காலையில் நதீமின் காரியங்களை பார்த்து சமையலறையில் கறிகள் செய்து முடித்தால் என்னால் அலுவலகத்திற்கு செல்ல முடியாது. சரீனாவின் குரலில் கோபம் நிறைந்திருந்தது. அது உனது மட்டும் விஷயம் இல்லை சரீனா. ஃபாத்திமாவுக்கும் அவளது காரியங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. வேலைக்கு செல்வதற்கு உனக்கு உரிமை இருப்பதைப் போல அவளுக்கும் தனது காரியங்களை பார்க்க உரிமை உண்டு. அதனால் இனி சமையலறை வேலைகளை நீங்கள் பார்க்க வேண்டும், அன்வர் கூறினான்.
பின்னர் சமீரிடம் கூறினான், சமீர், உனது மனைவி சுமையா கர்ப்பிணி. அவளுக்கு ஓய்வு தேவை. ஒரு மனைவியை உதவுவது கணவனின் கடமை. இனிமேல் வீட்டு வேலைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெளியில் உணவு உண்பதையும் சோம்பேறித்தனத்தையும் இனி நான் அனுமதிக்க மாட்டேன். அன்வரின் வார்த்தைகள் மிக தெளிவாக இருந்தன. சமீர் அன்வரிடம் கோபப்படவில்லை. ஆனால் அவன் அன்வரை ஒருவித பரிதாபத்துடன் பார்த்தான். இந்த விஷயங்களை பாத்திமாவே செய்து வந்ததால் வீட்டில் யாரும் இதை பற்றி சிந்தித்திருக்கவில்லை. கடைசியாக அன்வர் குழந்தைகளிடம் கூறினான், அம்மா இல்லாத போது உங்கள் காரியங்களை நீங்களே செய்ய வேண்டும். உங்கள் அறையை சுத்தம் செய்யவும் புத்தகங்களை எடுத்து வைக்கவும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இது பாத்திமாவின் வேலை இல்லை, இது உங்கள் வேலை. அவன் பாத்திமாவை அழைத்து ஒரு மாத பயணத்திற்கு செல்ல முடிவு செய்தான். பாத்திமா, நாம் ஒரு பயணம் போகலாமா? அன்வர் கேட்டபோது அவள் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். என்ன பயணம்? உனக்கு பிடித்த இடங்களுக்கு ஒரு பயணம். மூணாறு, ஊட்டி, மைசூர், பெங்களூர். திரும்பி வரும்போது உனது வீட்டில் ஒரு வாரம் தங்கலாம். அன்வரின் வார்த்தைகள் பாத்திமாவை ஆச்சரியப்படுத்தின. பல ஆண்டுகளாக அவள் தனது வீட்டிற்கு சென்றதில்லை. தனது விருப்பப்படி ஒரு பயணம் சென்றதில்லை. இவையெல்லாம் அன்வர் எப்படி முடிவு செய்தான் என்று அவளால் நம்ப முடியவில்லை. பயணத்தின் ஒரு மாலையில் அன்வரும் பாத்திமாவும் கடற்கரையில் அமர்ந்திருக்கும்போது அவள் தனது மனதில் இருந்த துக்கங்களையும் தனிமையையும் திறந்து பேசினாள். பல ஆண்டுகளாக அவள் அனுபவித்த மன அழுத்தங்களை திறந்து பேசியபோது அன்வர் அதைக் கேட்டு தனது தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டான். பாத்திமா, எனது அலட்சியமே உன்னை இவ்வளவு காலம் தனிமைப்படுத்தியது. எனக்கு மன்னிப்பு தர வேண்டும், அன்வர் கூறினான். அவளது மனதில் மைனஸ் இந்த பயணம் மட்டுமல்ல, அன்வரின் நிலைப்பாடே தனது வாழ்க்கையில் பெரிய பரிசு என்று தோன்றியது. மூணாற்றில் மரங்கள் நிறைந்த பாதைகளில் கைகோர்த்து நடக்கும்போது பாத்திமாவின் மனதில் ஆண்டுகளுக்கு முன் அவள் விட்டுவிட்ட கனவுகள் மீண்டும் பறக்கத் தொடங்கின. நகரத்தின் பரபரப்பிலிருந்து விலகி மூடுபனியின் குளிர்ச்சியும் தனிமையும் அவளுக்கு மன அமைதியை அளித்தன. ஒவ்வொரு பயணத்திலும் அவள் மேலும் உற்சாகமடைந்தாள். முதல் நாட்களில் இருந்த அவளது மௌனம் படிப்படியாக மாறியது. அவள் சிரிக்கத் தொடங்கினாள், பேச தொடங்கினாள், சுற்றியுள்ள உலகை அனுபவிக்கத் தொடங்கினாள். ஊட்டியில் உள்ள தாவரவியல் பூங்காவில் ஒரு காஃபி கடையில் அமர்ந்திருக்கும்போது எதிர்பாராத விதமாக அவள் தனது கல்லூரி தோழியை சந்தித்தாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு சந்தித்தபோது அவர்களால் ஒருவரை ஒருவர் நம்ப முடியவில்லை. பாத்திமா, நீ இது நீதானே? நான் எவ்வளவு காலமாக உன்னை தேடிக் கொண்டிருக்கிறேன். தோழியின் வார்த்தைகள் பாத்திமாவின் கண்களை நனைத்தன. பேச்சுவாக்கில் தோழி கேட்டாள், நமது கல்லூரி இளைஞர் திருவிழாவில் பரதநாட்டியத்திற்கு முதல் பரிசு வாங்கிய நடனக் கலைஞர் பாத்திமாவை நான் எப்படி மறப்பேன்? பாத்திமாவின் இதயத்தில் ஒரு மின்னல் பாய்ந்தது. அவள் அன்வரை ஒரு பார்வை பார்த்தாள். அன்வரின் முகத்திலும் ஒருவித துக்கம் தோன்றியது.
பாத்திமாவின் திருமணத்திற்குப் பிறகு அவள் நடனத்தை முழுமையாக விட்டுவிட்டதை அவன் நினைத்தான். பயணம் பெங்களூரை அடைந்தபோது பாத்திமாவிற்கு ஒரு பெரிய பரிசு காத்திருந்தது. பாத்திமா, உனது நடன வகுப்பு இங்கே இருக்கிறது, ஒரு நடனப் பள்ளியின் முன் நின்று அன்வர் கூறினான். உனக்கு என்ன பைத்தியமா அன்வர்? என்னால் எப்படி ஒரு நடன வகுப்பில் சேர முடியும்? பாத்திமா ஆச்சரியத்துடனும் கோபத்துடனும் கேட்டாள். பாத்திமா, நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாத ஒரு கனவு நடனம். நீ நடனமாடுவதை பார்க்க எனக்கு ஆசை. இந்த ஒரு மாதம் நீ உனது கனவுகளுக்காக வாழ வேண்டும். உனது மகிழ்ச்சியே எனது மகிழ்ச்சி. அன்வரின் வார்த்தைகள் பாத்திமாவின் மனதில் புதிய நம்பிக்கைகளுக்கு வழிவகுத்தன. அவன் பாத்திமாவின் விருப்பங்களை அறிந்தபோது அவளுக்கு தன்னிடமே ஒரு நெருக்கம் தோன்றியது. தான் விட்டுவிட்ட கனவுகளுக்கு மீண்டும் திரும்புவது சாத்தியம் என்று அவளுக்கு புரிந்தது. இந்த பயணம் அவளுக்கு இழந்த ஆத்ம விசுவாசத்தை மீட்டெடுத்தது. அன்வரும் பாத்திமாவும் சென்ற பிறகு பெரிய வீட்டின் தாளம் முற்றிலும் தவறியது. கதீஜா உம்மாவின் தலைமையில் வேலைகளை செய்ய எல்லோரும் முயற்சித்தாலும் ஒரு ஒழுங்கு இல்லாமல் காரியங்கள் குழப்பமாகின. ஒவ்வொரு நாளும் ஒரு பிரச்சனை. ரஷீதின் மற்றும் சரீனாவின் வாழ்க்கை மிகவும் தடுமாறியது. காலையில் நதீமின் காரியங்களை பார்த்து காலை உணவு தயாரித்து அலுவலகத்திற்கு செல்வது சரீனாவுக்கு பெரிய சிரமமாக இருந்தது. நதீமை பள்ளி பேருந்தில் ஏற்றுவதற்கு ரஷீதால் உதவ முடியவில்லை. ஒரு நாள் நதீம் பேருந்தை தவறவிட்ட போது சரீனாவுக்கு அலுவலகத்திலிருந்து விடுப்பு எடுக்க வேண்டியதாயிற்று. பாத்திமா இங்கு இருந்திருந்தால் இப்படி எதுவும் நடந்திருக்காது, சரீனாவின் தாய் ரஷீதிடம் கூறினார். அன்வரின் இந்த முடிவு சரீனாவால் தாங்க முடியவில்லை. தான் அலுவலகத்திற்கு செல்லும்போது பாத்திமா வீட்டில் சுகமாக இருக்கிறாள் என்ற எண்ணம் அவளை மிகவும் அசௌகரியப்படுத்தியது. இந்த விஷயத்தை அவள் ரஷீதிடம் பேசும்போது ரஷீதுக்கும் அன்வரின் இந்த நடவடிக்கை சரியாக தோன்றவில்லை. தங்களது பக்கத்தை நியாயப்படுத்த அவர்களுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஆனால் சமீரின் மற்றும் சுமையாவின் வாழ்க்கை ஒரு புதிய தளத்திற்கு மாறியது. சுமையாவின் கர்ப்ப காலம் காரணமாக சமீர் அவளுக்கு மேலும் உதவிகள் செய்யத் தொடங்கினான். அவன் சமையலறையில் சுமையாவுக்கு உதவினான். அவளுடன் அமர்ந்து விஷயங்களை பகிர்ந்து கொண்டான். இது அவர்களது உறவை மேலும் வலுப்படுத்தியது. அன்வரின் மகன்களான அர்ஷதும் ஆயிஷாவும் முன்பு இருந்ததை விட பொறுப்புணர்வு மிக்கவர்களாக மாறினர். அவர்கள் தங்களது அறைகளை சுத்தம் செய்தனர், தங்களது ஆடைகளை துவைத்தனர், சிறிய சிறிய வீட்டு வேலைகளை செய்யத் தொடங்கினர். தங்களது தாயின் மதிப்பு அவர்களுக்கு புரிந்தது. கதீஜா உம்மா இந்த மாற்றங்களை எல்லாம் பார்த்து அசௌகரியமாக உணர்ந்தார். பாத்திமா இல்லாத இந்த ஒரு மாதம் வீட்டின் தாளம் முற்றிலும் தவறியது. இளைய மருமகள்களும் மகனும் தாயை உதவ முயற்சித்தாலும் பாத்திமாவின் கடின உழைப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை கதீஜா உம்மா உணர்ந்தார்.
இந்த உணர்வு கதீஜா உம்மாவை மேலும் பணிவாக்கியது. ஒரு மாத பயணத்திற்கு பிறகு பாத்திமாவும் அன்வரும் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது வாசலில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருந்தது. வீடு முற்றிலும் அழுக்காக இல்லாவிட்டாலும் காரியங்களுக்கு ஒரு ஒழுங்கு இல்லை. சமையலறையில் பாத்திரங்கள் கழுவப்படாமல் குவிந்து கிடந்தன. வாசலில் உள்ள பாயில் தூசி நிறைந்திருந்தது. இருப்பினும் எல்லோருடைய முகத்திலும் ஒருவித ஒத்துழைப்பின் தோற்றம் தெரிந்தது. ஒருவருக்கு ஒருவர் உதவியும் வாக்குவாதம் செய்தும் அவர்கள் வீட்டு வேலைகளை ஒரு விதத்தில் முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தனர். பாத்திமாவின் வரவு எல்லோரையும் மகிழ்ச்சியடையச் செய்தது. அர்ஷதும் ஆயிஷாவும் தாயை கட்டிப்பிடித்து, உம்மா இல்லாதபோது இந்த வீடு உம்மா மாதிரி ஆகிவிட்டது என்று கேலி செய்தனர். கதீஜா உம்மா கூட பாத்திமாவை பாசத்துடன் வரவேற்றார். ஆனால் ஒருவரின் முகத்தில் மட்டும் அசௌகரியம் தெளிவாக தெரிந்தது. அது சரீனாவின் முகம். ஃபாத்திமா திரும்பி வந்ததால் தனது அதிகாரம் இழந்துவிட்டது என்ற எண்ணம் அவளை மிகவும் அசௌகரியப்படுத்தியது. மீண்டும் பழையபடி ஃபாத்திமா எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று அவள் எதிர்பார்த்தாள். அந்த மாலையில் எல்லோரும் வாசலில் அமர்ந்திருந்தபோது அன்வர் எல்லோரையும் பார்த்து பேசத் தொடங்கினான். எனது பயணத்தை விமர்சித்த சிலர் இருக்கிறார்கள், அன்வர் ரஷீதை பார்த்து கூறினான். சிலர் அதை உறவை பேணுவதற்காக செலவு செய்த முதலீடாக பார்த்தார்கள். ரஷீதின் முகம் வெளுத்தது. கூட்டு குடும்பம் நல்லது. ஆனால் எல்லோரும் ஒரே மாதிரி சிந்திக்காவிட்டால் சிலர் அடிமைப்பட்டு விடுவார்கள். அப்படி செல்லும்போதுதான் கூட்டு குடும்பங்கள் உடைந்துதனி குடும்பங்கள் வளர்கின்றன, அன்வர் கூறி நிறுத்தினான். அன்வர், எங்களுக்கு அப்படி எதுவும் விருப்பமில்லை. நீங்கள் சென்றதால் இங்கு ஏற்பட்ட செலவுகளைப் பற்றி யாரும் பேசாதது ஏன்? இந்த பயணம் ஒரு தேவையற்ற செலவாக இருந்தது, ரஷீத் கடைசியாக கூறினான். அன்வர் ஒன்றும் பேசவில்லை. ரஷீதின் வார்த்தைகளில் கோபம் நிறைந்திருந்தது. அன்வரின் இந்த முடிவு ரஷீதுக்கு சரியாக தோன்றவில்லை. ரஷீதுக்கும் சரீனாவுக்கும் தங்களது பக்கத்தை நியாயப்படுத்த சில காரணங்கள் இருக்கலாம். பாத்திமா அமைதியான ஒரு புன்னகையுடன் அன்வரின் கண்களை பார்த்தாள். அவளது மனதில் மைனஸ் இந்த பயணம் மட்டுமல்ல, அன்வரின் நிலைப்பாடே தனது வாழ்க்கையில் பெரிய பரிசு என்று தோன்றியது. ரஷீதின் மற்றும் சரீனாவின் அசௌகரியத்திற்கு பின்னால் உள்ள காரணங்கள் மேலும் விரிவாக தெரியத் தொடங்கின. ஐடி வேலையில் சரீனா அனுபவிக்கும் மன அழுத்தங்களும் கணவனின் ஆதரவின்மையும் அவளை தனிமைப்படுத்துவதற்கு காரணமாகின்றன. பாத்திமாவின் இடத்தில்தான் வேலை செய்ய வேண்டுமோ என்ற பயமும் பொறாமையும் சரீனாவில் மோதலை உருவாக்குகின்றன. ஒரு நாள் சரீனாவின் தாய் வீட்டிற்கு வந்தார். சரீனாவின் துக்கத்தை பார்த்து அவர்களுக்கு விஷயங்கள் புரிந்தன. அவர்கள் கதீஜா உம்மாவிடம் இந்த விஷயத்தை பற்றி வாக்குவாதம் செய்தனர். உங்கள் வீட்டில் ஒரு நியமத்தை கொண்டு வர முயற்சிக்கும் அன்வரை நான் அனுமதிக்க மாட்டேன்.
சரீனாவை வேலை செய்ய வைப்பதற்கு அவனுக்கு எந்த உரிமையும் இல்லை, அவர்கள் கூறினர். கதீஜா உம்மாவின் குரல் கனத்தது. இது எங்கள் குடும்பத்தின் விஷயம். இதில் தலையிட உங்களுக்கு என்ன அதிகாரம்? அதிகாரம் இல்லை என்று இல்லை. எனது மகளின் மகிழ்ச்சியே எனக்கு முக்கியம், சரீனாவின் தாய் கூறினார். இந்த வாக்குவாதம் மேலும் மோசமாகும் என்று கதீஜா உம்மாவுக்கு புரிந்தது. குடும்பத்தின் தனியுரிமையை இழந்து மோதல் மேலும் அதிகரிக்கும் என்று உம்மாவுக்கு தெரியும். அதை கேட்டு அன்வர் முன்னே வந்தான். இது எனது முடிவு. எனது மனைவியை மட்டும் எல்லா வேலைகளையும் செய்ய வைக்க எனக்கு விருப்பமில்லை. எனது குழந்தைகளின் காரியங்களை பார்க்க அவளுக்கு மேலும் நேரம் தேவை. அதனால் எனது முடிவை நான் மாற்ற மாட்டேன், அன்வர் கூறினான். அன்வரின் வார்த்தைகள் ரஷீதையும் சரீனாவையும் மேலும் கோபப்படுத்தின. தனது சகோதரன் தன்னை தனிமைப்படுத்துவதாக ரஷீதுக்கு தோன்றியது. பொருளாதார ரீதியாக அன்வர் தங்களை விட முன்னே இருக்கிறான் என்ற எண்ணமும் ரஷீதின் மனதில் இருந்தது. இந்த எண்ணம் ரஷீதுக்கும் அன்வருக்குமிடையே ஒரு விரிசலை உருவாக்க வாய்ப்பு இருந்தது. அதே நேரத்தில் ரஷீதின் மகன் நதீம் பெற்றோரின் வாக்குவாதம் காரணமாக மனதளவில் வேதனைப்பட்டான். அவனை ஆறுதல் செய்ய யாரும் இல்லை. இந்த வேதனையை அர்ஷதும் ஆயிஷாவும் கவனித்தனர். அவர்கள் இதை பற்றி அன்வரிடம் கூறினர். குழந்தைகளின் இந்த தலையீடு அன்வரின் முடிவுகளுக்கு மேலும் உறுதியளித்தது. அன்வரின் பயணத்தையும் முடிவுகளையும் பற்றி வீட்டில் வாக்குவாதங்கள் பழக்கமாகியதால் பாத்திமாவுக்கு மேலும் ஆத்ம விசுவாசம் கிடைத்தது. அவள் மௌனத்தை விட்டு தனது நிலைப்பாட்டை திறந்து பேசத் தொடங்கினாள். ஒரு நாள் காலையில் சமையலறையில் சுமையாவுக்கு உதவி கொண்டிருந்த போது சரீனா சமையலறைக்கு வந்தாள். பாத்திமா, இனி உனக்கு எந்த வேலையும் செய்ய வேண்டியதில்லையெல்லாம் நாங்கள்தானே செய்கிறோம். சரீனாவின் வார்த்தைகளில் கேலி இருந்தது. பாத்திமா சரீனாவை பார்த்து அமைதியாக கூறினாள், சரீனா, வேலைகள் செய்வது எனக்கு ஒரு சிரமமில்லை. ஆனால் எல்லா வேலைகளையும் நான் மட்டும் செய்ய வேண்டியதில்லை. ஓ, இப்போது அன்வரின் ஆதரவு இருக்கிறதல்லவா, அதனால் எதையும் பேசலாம், சரீனா கூறினாள். அதை கேட்டு பாத்திமா கூறினாள், சரீனா, நான் எனது கணவனின் ஆதரவில் பேசவில்லை. ஒரு வீட்டில் எல்லோருக்கும் சம உரிமை உள்ளது, அதேபோல் சம பொறுப்புகளும் உள்ளன. அதை புரிந்து கொண்டதால்தான் அன்வர் என்னை பயணத்திற்கு அழைத்துச் சென்றான். இந்த பதில் சரீனாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவள் பதில் பேசாமல் ரஷீதிடம் சென்றாள். இந்த நிகழ்வுகளை கதீஜா உம்மா கவனித்துக் கொண்டிருந்தார். பாத்திமாவின் வார்த்தைகளில் உள்ள உண்மை உம்மாவின் மனதில் ஒரு மாற்றத்திற்கு காரணமாகியது. ஒருநாள் மாலையில் எல்லோரும் வாசலில் அமர்ந்திருந்த போது ரஷீத் மீண்டும் பயணத்தையும் பொருளாதார விஷயங்களையும் பற்றி பேசினான்.
அன்வர், எங்களுக்கு அப்படி எதுவும் விருப்பமில்லை. நீங்கள் சென்றதால் எங்களால் வேலைக்கு கூட செல்ல முடியவில்லை, ரஷீத் கூறினான். பாத்திமா பதிலளித்தாள். ரஷீத், நீங்கள் வேலைக்கு சென்றால் எனக்கு சிரமமாக இருப்பது ஏன்? உங்கள் மகனை பார்ப்பது உங்கள் வேலை. அன்வர் ஒரு பயணம் சென்றது தவறான விஷயமா? ரஷீத் கோபத்துடன் எழுந்து சென்றான். பாத்திமா, நீ இப்போது விஷயங்களை புரிய வைக்க முயற்சிக்கிறாயா? இல்லை ரஷீத், நான் விஷயங்களை திறந்து பேசுகிறேன். நீங்கள் வேலைக்கு செல்லும்போது வீட்டு வேலைகளை நான் பார்க்கிறேன். இப்போது நீங்கள் அதை செய்யும்போது உங்களுக்கு ஏன் இவ்வளவு சிரமம்? ஃபாத்திமா கேட்டாள். ரஷீத் ஒன்றும் பேசாமல் அறைக்கு சென்றான். ஃபாத்திமாவின் இந்த நிலைப்பாடு எல்லோரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. அவர்கள் எதிர்பார்த்த பாத்திமா இவள் இல்லை. அன்வரும் பாத்திமாவும் சென்ற அந்த ஒரு மாத காலம் வீட்டின் தாளம் முற்றிலும் தவறியது. பாத்திமா ஒரு நாளில் செய்த வேலைகளை செய்ய எல்லோரும் சிரமப்பட்டனர். அன்வரின் பயணத்தை விமர்சித்தவர்கள் கூட பாத்திமா இல்லாமல் ஒரு நாளை முன்னெடுத்து செல்ல சிரமப்பட்டனர். இளைய மருமகள்களும் மகனும் தாயை உதவ முயற்சித்தாலும் பாத்திமாவின் கடின உழைப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை கதீஜா உம்மா உணர்ந்தார். தான் காரணமாக இழந்த மருமகளின் கனவுகளைப் பற்றி உம்மா நினைத்தார். ஒரு இரவில் கதீஜா உம்மா மக்களின் அறைக்கு சென்றபோது பாத்திமாவின் அறையிலிருந்து பாட்டு கேட்டது. அறைக்குள் பார்த்தபோது உம்மா அதிர்ச்சியுடன் நின்றார். பாத்திமா நடனமாடிக் கொண்டிருந்தாள். அவளது நடனத்தை பார்த்த கதீஜா உம்மாவின் கண்கள் கலங்கின. தான் காரணமாக இழந்த கனவுகளைப் பற்றியும் மருமகள் காரணமாக தான் அனுபவித்த மன அழுத்தங்களைப் பற்றியும் உம்மா நினைத்தார். கதீஜா உம்மாவுக்கு பாத்திமாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அதை எப்படி சொல்வது என்று தெரியாமல் உம்மா குழப்பத்தில் இருந்தார். தான் காரணமாக ஃபாத்திமாவின் கனவுகள் இழந்ததை உம்மாவுக்கு புரிந்தது. ஒரு நாள் கதீஜா உம்மா பாத்திமாவை அழைத்து அறைக்கு அழைத்து சென்றார். பாத்திமா, எனது கணவர் இறந்தபோது நான் ஒரு வாக்கு கொடுத்திருந்தேன், இந்த வீட்டில் எல்லோரையும் ஒன்றாக அழைத்துச் செல்வேன் என்று. ஆனால் என்னால் அது முடியவில்லை, கதீஜா உம்மா கூறினார். ஃபாத்திமா ஒன்றும் புரியாமல் உம்மாவை பார்த்தாள். எனது மனதில் நிறைய துக்கங்கள் உள்ளன. இந்த வீட்டு வேலைகளை பார்க்க நீ மட்டுமே இருந்தாய். மற்ற எல்லோருக்கும் அவர்களது வேலைகள் இருந்தன. நானே அதற்கு காரணம், உம்மா கூறினார். கதீஜா உம்மா ஃபாத்திமாவின் கையை பிடித்தார். என்னால் ஒருபோதும் உனக்கு ஒரு தாயாக இருக்க முடியவில்லை. நான் காரணமாக உனது கனவுகள் இழந்தன. எனக்கு மன்னிப்பு தர வேண்டும். உம்மாவின் வார்த்தைகள் பாத்திமாவின் இதயத்தை தொட்டன.
கதீஜா உம்மாவின் இந்த திறந்த பேச்சு பாத்திமாவை ஆச்சரியப்படுத்தியது. அவளது மனதில் இருந்த துக்கம் மறைந்தது. அவள் உம்மாவின் தோளில் கை வைத்து, உம்மா, நீங்கள் எனது தாய். உங்களது அன்பே எனக்கு மிகப் பெரியது அவள் கூறினாள். அன்வரின் பயணமும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட மாற்றங்களும் சமீரை மிகவும் பாதித்தன. பாத்திமா இல்லாத ஒரு மாத காலம் கர்ப்பிணியான சுமையாவுக்கு உதவ சமீர் கட்டாயப்படுத்தப்பட்டான். முதலில் அவன் அதை ஒரு பாரமாக கண்டாலும் படிப்படியாக அது அவனது வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக மாறியது. சுமையாவின் சிறிய சிறிய விஷயங்களில் கூட அவன் கவனிக்கத் தொடங்கினான். ஒரு நாள் இரவு எல்லோரும் உறங்கிய பிறகு சமீர் சுமையாவின் வயிற்றில் கை வைத்து பேசினான். குழந்தையுப்பா இப்போது உன்னை பார்ப்பது போல எப்போதும் உன்னுடன் இருப்பேன். உனக்காக நான் ஒரு நல்ல உப்பாவாக இருப்பேன், அவன் கூறினான். அவனது வார்த்தைகள் சுமையாவின் கண்களை நனைத்தன. அவள் சமீரை கட்டிப்பிடித்தாள். எனக்கு எப்போதும் உனது ஆதரவு தேவை சமீர். அதனால் நான் வேலையை நிறுத்த மாட்டேன், சுமையா கூறினாள். சமீர் அவளை பார்த்து புன்னகைத்தான். உனது விருப்பம் எதுவோ அதை செய்யலாம் சுமையா. நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன். அவனது வார்த்தைகள் அவர்களது உறவை மேலும் வலுப்படுத்தின. அன்வரின் பயணத்தின் செலவு பொருளாதார பிரச்சினைகளுக்கு காரணமாகிய போது ரஷீத் இந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்தினான். அன்வரின் பயணம் ஒரு தேவையற்ற செலவு என்று ரஷீத் கூறினான். அது சகோதரர்களுக்கு இடையே உறவில் விரிசலை உருவாக்க வாய்ப்பு இருந்தது. அன்வர் ரஷீதிடம் பேச முயற்சித்தாலும் ரஷீத் அன்வரிடம் கோபப்பட்டான். அன்வர், உங்களுக்கு எங்களை விட அதிக பணம் இருக்கிறது. அதனால்தான் நீங்கள் இப்படி செய்கிறீர்கள், ரஷீத் கூறினான். ரஷீத், இது பணத்தின் விஷயம் இல்லை, உறவுகளின் விஷயம். பாத்திமாவின் மகிழ்ச்சியே எனக்கு மிகப் பெரியது, அன்வர் கூறினான். ரஷீத் ஒன்றும் பேசாமல் அறைக்கு சென்றான். குடும்பத்தில் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் காரணமாக ரஷீதின் மகன் நதீம் மனதளவில் வேதனைப்பட்டான். அவன் பள்ளிக்கு செல்லவே தயங்கினான். இந்த வேதனையை அர்ஷதும் ஆயிஷாவும் கவனித்தனர். அவர்கள் நதீமை பள்ளிக்கு அழைத்து செல்வதாக கூறினர். நதீம், நீ பள்ளிக்கு செல்ல வேண்டும். நாங்கள் உன்னுடன் இருப்போம், அர்ஷத் கூறினான். நதீம் அர்ஷதுடன் பள்ளிக்கு சென்றான். இந்த காட்சி கதீஜா உம்மாவை ஆச்சரியப்படுத்தியது. தனது மக்களுக்கு ஒரு நல்ல மனது இருக்கிறது என்று உம்மாவுக்கு புரிந்தது. ஒரு மாலையில் ரஷீதும் சரீனாவும் வாசலில் அமர்ந்திருந்த போது அன்வர் அவர்களை பார்த்து பேசத் தொடங்கினான். ரஷீத், நீங்கள் வேலைக்கு சென்றால் எனக்கு சிரமமாக இருப்பது ஏன்? உங்கள் மகனை பார்ப்பது உங்கள் வேலை. அன்வர் ஒரு பயணம் சென்றது தவறான விஷயமா? அன்வர் கூறினான். அதைக் கேட்டு சுமையா எல்லோரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினாள். அன்வர், உங்கள் பயணத்தின் செலவை எனது வங்கியில் இருந்து நான் செலுத்துகிறேன், சுமையா கூறினாள். சமீர் சுமையாவை பார்த்தான். சுமையா, நீ இது என்ன சொல்கிறாய்? சமீர் கேட்டான். இது எனது சேமிப்பு சமீர். அன்வரின் இந்த பயணம் எனது மகிழ்ச்சியை அதிகரிக்க காரணமாக இருந்தது.
அதனால் இந்த பயணத்தின் செலவு என்னுடையது, சுமையா கூறினாள். அதைக் கேட்டு ரஷீதும் சரீனாவும் அதிர்ச்சியடைந்தனர். பாத்திமாவின் கனவுகளுக்காக அன்வர் சென்ற பயணம் சுமையாவையும் பாதித்தது. சுமையாவின் இந்த நிலைப்பாடு எல்லோருடைய மனதிலும் ஒரு மாற்றத்திற்கு காரணமாகியது. கடைசியாக ஒரு இரவில் எல்லோரும் உறங்கிய பிறகு கதீஜா உம்மா பாத்திமாவின் அறைக்கு வந்தார். பாத்திமா, உனது நடனத்தை நான் பார்த்தேன். உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தோன்றியது, கதீஜா உம்மா கூறினார். உம்மா, நீங்கள் எனது தாய். உங்களது அன்பே எனக்கு மிகப்பெரியது, பாத்திமா கூறினாள். அவர்கள் ஒருவரை ஒருவர் கட்டிப்பிடித்தனர். குடும்பத்தில் ஒரு பழைய ரகசியத்தை கதீஜா உம்மா அன்வரிடம் கூறினார். அகமத் ஹாஜி தனது மனைவி கதீஜா உம்மாவுக்கு ஒரு ரகசிய வாக்கு கொடுத்திருந்தார். இதை கதீஜா உம்மா அன்வரிடம் கூறினார். இந்த ரகசியம் அன்வரின் முடிவுகளுக்கு மேலும் ஆதரவு அளித்தது. அடுத்த நாள் காலையில் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்தனர். ரஷீதும் சரீனாவும் அன்வரிடம் மன்னிப்பு கேட்டனர். அன்வர், நாங்கள் தவறு செய்தோம், ரஷீத் கூறினான். அன்வர் ரஷீதின் தோளில் கை வைத்து, நாம் ஒன்றாக இந்த குடும்பத்தை முன்னெடுத்து செல்வோம். ஒவ்வொருவரின் மகிழ்ச்சியே எனக்கு முக்கியம், அன்வர் கூறினான். கடைசியாக ஒரு மாலையில் எல்லோரும் வாசலில் அமர்ந்திருந்த போது பாத்திமா அமைதியான ஒரு புன்னகையுடன் அன்வரின் கண்களை பார்த்தாள். அவளது மனதில் மைனஸ் இந்த பயணம் மட்டுமல்ல, அன்வரின் நிலைப்பாடே தனது வாழ்க்கையில் பெரிய பரிசு என்று தோன்றியது.